சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, தைப்பூச விரதம் நீங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாம்பன் சுவாமிகள் அருளிய மிகவும் எளிமையான முருகனுடைய மந்திரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்துக்கு விளக்கம் மிகவும் எளிமை. இந்த மந்திரத்தை நம்ம தினமும் வாழ்நாள் முழுவதும் காலையில் எழுந்தவுடன் பாராயணம் செய்ய வேண்டும். வெறும் 4 வரி தான். மிகவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அர்த்தமும் எளிதில் நமக்கு புரியும். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் சொல்கிறதுனால முருகப்பெருமான் நம் கூட இருப்பதை நம்ம உணரலாம். காலையில் எந்திரிச்சு இந்த நாளை நம்ம தொடங்கும் போதே முருகனுடைய இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து தொடங்கினால் அந்த நாள் முழுவதும் நமக்கு நல்ல நாளாக அமையும். காலையில் எந்திரிச்ச உடனே இந்த நம்ம மந்திரத்தை பாராயணம் பண்ணணும். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் செய்து வச்சுக்கோங்க. இது ரொம்பவும் ஈஸியான மந்திரம். இதை நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே பாராயணம் பண்ணலாம். இப்போ இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணலாம். எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுது உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் மேலும் மயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. நான் எந்திரிச்சோடனேயும் வேலும் மயிலும் தான் சொல்வேன். எந்திரிச்சு மகிழ்ந்து நான் உன்னை தொழும்போதும் வேலும் மயிலும் தான் சொல்வேன். தொழுது நான் மனசு உருகி உன்னை அப்போவும் நான் வேலும் மயிலும் தான் சொல்வேன். என்னோடய உடல் மண்ணில் சாயும் போதும் நான் வேலும் மயிலும் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடல் இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. அர்த்தமும் மிகவும் ஈஸி. இதை கண்டிப்பாக நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். தினமும் பாராயணம் பண்ணினால் முருகன் நம்ம கூட இருப்பதை நம்ம உணரலாம். இந்த மந்திரத்தை பாராயணம் செஞ்சு நீங்கள் உங்கள் நாளை தொடங்கும்போது உண்மையிலேயே ஒவ்வொரு விஷயத்திலும் முருகன் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு துணை புரிவார். மெயினாக தைப்பூச விரதம் இருக்கிறவங்க இந்த 48 நாளும் காலை எழுந்த உடனே இந்த மந்திரத்தை சொல்லி உங்களோட விரதத்தை தொடங்குங்க. காலையில் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் முதல்ல பாராயணம் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் என்ன மந்திரத்தை வழக்கமாக பாராயணம் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் பாராயணம் செய்யலாம். முருகனின் பரிபூரண அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். முருகா போற்றி.